வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம் யாருடையதுன்னா, எப்படிப்பட்ட ஜாதகம்னா, அவர் தமிழ் துறை உலகில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்த ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக அனைவராலும் போற்றப்படக்கூடிய திரு வடிவேலு அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். அப்படி என்ன அவரோட ஜாதகத்தில் சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வடிவேலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, வடிவேலு அவர்கள் வந்து ஒரு தமிழ் திரைப்பட நடிகராகவும் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் நடிகராக மட்டும் இல்லாமல் இவர் முதல் படத்திலே வந்து பின்னணி பாடகராக இவர் தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளார். இவர் மதுரையைச் சேர்ந்தவருங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் வந்து டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கிய என் தங்கை கல்யாணி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் திரையுலகிற்கு முதல் முறை முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவரோட பிறப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவர் இயற்பெயர் வந்து குமார வடிவேலு. இவர் அக்டோபர் பத்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் மதுரையில் தான் பிறந்திருக்கின்றார். இவருக்கு தற்பொழுது வந்து அறுபத்தி நான்கு வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் முதல் தற்போது வரை திரைத்துறையில் வந்து பணியாற்றி வருகின்றார். இவருடைய பெற்றோர், இவருடைய தந்தை நடராஜன் பிள்ளை, தாயார் பாப்பா என்ற சரோஜினி அம்மாள். இவர் விசாலாட்சி அப்படிங்கிறவங்கள திருமணம் செய்திருக்கின்றார். இவருக்கு பிள்ளைகள்னா மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றார்கள். வடிவேலு அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட அசாத்தியமான நகைச்சுவை கலந்த நடிப்பு திறமையால வைகை புயல் என்று அனைவர் அனைவராலும் ஒரு பட்டப்பெயரோட பரவலாக அறியப்படுகின்றார். இவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா, இவர் திரைப்படங்களில் நடித்த பின்னர் தான் பார்த்தீங்கன்னா பணம், புகழ் இது போன்ற பல்வேறு வசதிகளும் வந்தாலும் கூட இவர் தன்னோட கடந்த காலத்தில் இருந்த ஏழ்மை நிலையை எப்பொழுதுமே மறக்கவே இல்லை. தன்னோட ஏழ்மை கடந்த காலத்தில் இருந்த ஏழ்மையோடு போராடியதை மறக்காத வடிவேலு தன்னுடைய மகன் சுப்பிரமணியன் அவர்களுக்கு வந்து சிவகங்கை மாவட்டத்தில் அதற்கு அருகே உள்ள திருபுவனத்தில் ஒரு கூரை வீட்டில் வசிக்கக்கூடிய ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த புவனேஸ்வரி என்ற பெண்ணை வந்து தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பள்ளிக்கெல்லாம் சரியாக போகவில்லைங்க. பள்ளிகளில் படித்த அனுபவம் வந்து மிக மிக குறைவே இவருக்கு. ஆனால் இவர் வந்து நண்பர்களுடன் இணைந்து சிறு சிறு நாடகங்களை மேடையில் அரங்கேற்றியுள்ளார். அதில் நகைச்சுவை கதாபாத்திரங்களை கதாநாயகனாகவும் நடித்திருக்கின்றார். தந்தை இளமை காலத்திலே இறந்து விட வேண்டிய கால சூழல் ஏற்பட்டதுனால குடும்பம் வந்து மிகவும் வறுமைக்குள்ளானதாக இருந்தது. மதுரையில் உள்ள புகைப்படங்களுக்கு வந்து ஒரு கண்ணாடி ஃப்ரேம் செஞ்சு மாற்றக்கூடிய வேலையில தான் இவர் அந்த பணியில தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் வந்து ஒரு முறை அவரோட ஊருக்கு செல்ல நேர நேரிந்த போது எதிர்பாராத எதிர்பாராத விதமாக அவருடன் ஒரு அறிமுகம் கிடைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இவர் சென்னைக்கு வந்து வடிவேலு அவர்கள் ராஜ்குமார் ராஜ்கிரண் அவர்களுடைய ஆஃபீஸ்லையும் வீடு என அவருக்கு தேவையான எல்லா விதமான வேலைகளையும் பணிவேலைகளையும் செய்து வந்தார். பிறகு டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கிய என் தங்கை கல்யாணி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக தமிழ் திரைப்பட உலகிற்கு ஒரு அறிமுகம் கிடைத்தது. இருப்பினும் ராஜ்கிரண் தான் நடித்த என் ராசாவின் மனசிலே அப்படிங்கிற படத்தில் வடிவேலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிமுகம் கிடைப்பதற்காக மிக முக்கியமான படமாக அது அமைந்தது. அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் கஸ்தூரி ராஜா அவர்களுடைய இயக்கத்தில் வந்த படமாக இருந்தது. அந்த படத்திலே அவர் வந்து ஒரு பாடலையும் பாடியிருக்கின்றார் பாடியிருக்கின்றார். போடா போடா புண்ணாக்கு அப்படிங்கிற ஒரு பாடலையும் அந்த படத்தில் பாடியிருப்பார். அதுவும் நல்ல ஒரு புகழ்பெற்ற பாடலாக அமைந்தது. தன்னுடைய முதல் திரைப்படத்திலே ஒரு நடிகனாகவும் பாடகனாகவும் தனது பெயரை தமிழ் சினிமாவில் பதிவு செய்து கொண்டார்.
பிறகு வந்து ஆர் வி உதயகுமார் அவர்கள் இயக்கிய சின்ன கவுண்டர் படத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு குடைபிடிக்கும் பண்ணையாள் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் மிகவும் சிறப்பாக நடித்திருந்திருப்பார். பிறகு அந்த காலத்தில் பிரபு, கார்த்திக், கமல் என ஆர் வி உதயகுமார் இயக்கிய அனைத்து படங்களையும் இவரை வந்து பயன்படுத்தி கொண்டார். இவர் காதலன் திரைப்படம் முன்பு வரை பார்த்தீங்கன்னா கவுண்டமணி, செந்தில் இவர்கள் நடித்த நகைச்சுவை காட்சிகளில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் தான் தோன்றி வந்தார். காதலன் படத்துக்கு பிறகுதான் இவருக்கு வந்து ஒரு தனி முத்திரையும் அந்தஸ்தும் கிடைத்து இவர் ஒரு தனியான ஒரு நகைச்சுவை நடிகராக, மூன்றாவது நகைச்சுவை நடிகராக வலம் வருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது காதலன் திரைப்படம். அது சங்கர் அவர்களால் இயக்கப்பட்ட படம். இவருக்கு ரசிகர்களோட ஏகோபித்த வரவேற்பு இவர் கிடைச்சதுங்க. சின்ன கவுண்டர், வரவு எட்டனா செலவு பத்தனா, சிங்காரவேலன், தேவர் மகன், கிழக்கு சீமையிலே என குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து அசைக்க முடியாத ஒரு நகைச்சுவை அரசனாக விளங்கக்கூடிய அளவுக்கு இவர் வந்து சிறப்பான புகழை பெற்றார். அந்த காலத்தில் நகைச்சுவையில் சிறந்து விளங்கி கொண்டிருந்த கவுண்டமணி செந்தில் அவர்களுக்கே வந்து ஒரு போட்டியாக இவரும் ஒரு மூன்றாவது நகைச்சுவை நடிகராக வலம் வருவதற்கு வலம் வருவதற்கு அந்த அளவுக்கு தன்னை இவர் மேம்படுத்திக் கொண்டார், உயர்த்தியும் கொண்டார். அந்த காலத்தில் வந்து தொடக்கத்தில் இவர் வந்து அரண்மனை கிளி, காதலன், முத்து, சுந்தரபுருஷன், காதல் தேசம், பாட்டாளி போன்ற படங்களில் வந்து ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு பெரும் வரவேற்பை பெற்று தந்த படங்களாக இருந்தன. இவர் வந்து கிடுகிடுன்னு ஒரு அசாத்தியமான வளர்ச்சியை வந்து திரைத்துறையில் ஒரு நகைச்சுவை நடிகராக பெற்றாருங்க. ரெண்டாயிரம் வருடம் பார்த்திபனுடன் இவர் சேர்ந்து நடித்த வெற்றி கொடிக்கட்டு என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட வந்து துபாயிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கேரக்டரில் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து நடித்த அந்த நகைச்சுவை காட்சிகள்லாம் பெருமளவு பாராட்டப்பட்டவையாகவும் ஒரு புகழ்பெற்ற காட்சிகளாகவும் இருந்தன. அதன் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா பார்த்திபனும் இவரும் சேர்ந்து இவர்களுக்கென்றே ஒரு தனியான ஒரு பாணியில் வந்து நகைச்சுவை காட்சிகள் இடம்பெறும் அளவுக்கு நிறைய படங்கள் வந்து இதை சார்ந்தே வந்தன. அதுபோல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இவர் ஒரு பெயிண்டராக நடிச்சிருப்பார். அதுவும் நல்ல ஒரு பாராட்டு வரக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற படமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் வின்னர் படத்தில் கைப்புள்ள அப்படிங்கிற கேரக்டர்லையும் இவர் சிறப்பாக பணியாற்றி இருந்திருப்பார். இவர் என்னன்னா ஒரு சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைத்து வயதினரும் ஆண் பெண் என்று அந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாரையுமே ரசிக்க வைத்து இவரை நினைச்சாலே சிரிக்கும் அளவுக்கு இவரோட உடல் அசைவு, உடை, முகபாவனை, வசனங்கள் என அனைத்தும் முத்திரை பதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் படைத்த ஒரு நகைச்சுவை கலைஞர்னா அது வடிவேலு அவர்கள் தான். நகைச்சுவை மூலமாக ஒருத்தர் வந்து எளிதாக நம்ம அழ வச்சிடலாம், சிறு கோபப்படுத்த வச்சிடலாம். ஆனால் கலைகளிலே சிறந்த கலையாக இருக்கக்கூடியது நகைச்சுவை தாங்க. ஒருத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுங்கிறது அது அவ்வளவு சாதாரண ஒரு காரியம் கிடையாது. ஆனால் இவர் வந்து இவர் தன்னோட உடல் மொழியாலே, உடல் அசைவாலே, முக பாவனைகளாலே இயல்பாகவே இவரை பார்த்தாலே ஒரு சிரிக்கக்கூடிய அளவுக்கு இவர் தன்னை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அதுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து மக்களை எளிதில் கவரக்கூடிய அளவுக்கு, மக்களை எளிதில் சிரிக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய உடல் மொழி அமைந்திருக்கின்றது என்பால் அதில் மாற்று கருத்து இல்லை. இவருடைய வசனங்கள் மக்கள் வந்து நிஜ வாழ்வையும் பயன்படுத்தி மீம்ஸ் போடுற அளவுக்கு வந்து இவருடைய வந்து வாழ்க்கையில் நம்ம படுற ஒரு மோசமான தருணங்களை கூட ஒரு நகைச்சுவையானதாக மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு மாற்றுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது இவருடைய வசனங்கள் தாங்க. இவர் பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிக்கட்டு, வின்னர், மருதமலை, சந்திரமுகி அப்படின்னு இவர் பல்வேறு படங்களில் வந்து ஒரு தனக்கென ஒரு பாணியை, நகைச்சுவை பாணியை கொண்டு இவருக்குன்னு ஒரு முத்திரை பதித்திருப்பார். இவர் கதாநாயகனாக நடித்த இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி அப்படிங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. அந்த அந்த படத்தில் ஒரு இரட்டை கதாபாத்திரத்தில் ஒரு இடத்துல மன்னராகவும், அதுவும் வந்து ஒரு தைரியமில்லாத ஒரு மன்னராகவும், அதே போல் தைரியம் மிகுந்த ஒரு ரெண்டு கேரக்டர் நடிச்சிருப்பார். ரெண்டு கேரக்டருமே மிக மிக சிறப்பாக செய்து ஒரு புகழ்பெற்ற படமாகவும், நகைச்சுவை ஆளும் சரி, ஒரு அது ஒரு மன்னர் காலத்து வரலாற்று படமாகவும் சரி, அந்த படம் சிறப்பாக வெற்றி படமாகவும் அவருக்கு அமைந்திருந்தது. அதன் பின் வெளிவந்த படங்கள் வந்து அவர் குறிப்பாக வந்து கதாநாயகனாக நடித்த படங்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவில் பேர் கொடுக்கலனா கூட அவர் குணச்சித்திர வேடங்களில் நடித்த படங்கள் வந்து இவருக்கு நல்ல ஒரு தாக்கத்தையும் புகழையும் இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இவர் வந்து நகைச்சுவைக்குன்னு தனக்கென்னு ஒரு பாணியை ஏற்படுத்தி கொண்டாருங்க. நகைச்சுவையில் இவரோட நகைச்சுவை படங்கள் பெரும்பாலும் ஒரு வீண் வம்பு இழுத்து அடி வாங்கக்கூடிய கதாபாத்திரத்திலும், தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தட்டி கேட்டு அடி வாங்கக்கூடிய கதாபாத்திரத்திலும், ஒரு கைதேர்ந்த திருடனாகவும், மக்கள் அறியாமையை மூட நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களை ஏமாற்றுபவராகவும் தான் இவரோட படங்களில் இவர் பெரும்பாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்திருப்பார். இவருடைய வசனங்கள் வந்து ஒரு கதாநாயகன் பேசும் பஞ்ச் டயலாக்கை காட்டிலும் இவருடைய வசனங்களுக்குன்னு ஒரு பெரிய வரவேற்பும் ஈர்ப்பும் இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமாக மிகையாகாது. இவருடைய குறிப்பிட்ட சில வசனங்களை சொல்லணும் அப்படின்னா, இப்போவே கண்ணை கட்டுது, ஏன்டா இன்னுமா இந்த ஊர் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கு, என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, மாப்பு வச்சுட்டாங்கயா ஆப்பு, ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு, நான் அப்படியே சாக்காயிட்டேன், வட போச்சே, ஆணியை பிடுங்க வேணாம், ரைட்டு விடு, இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்னு பல்வேறு வசனங்கள். இது வந்து குறிப்பிட்ட சில வசனங்கள் தாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான வசனங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இவருடைய வசனங்கள் வந்து இன்றைக்கும் வந்து ட்ரெண்டிங்லையும் ஒரு மீம்ஸ் போகிற அளவுக்கும் ரொம்ப வந்து புகழ்பெற்ற வசனங்களாக உள்ளன. இவர் இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே நடித்திருக்கின்றார். நம்மளுக்கு நகைச்சுவை நடிகர்கள் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா என் எஸ் கிருஷ்ணனா இருக்கட்டும், Chandrababu, Surulirajan, T S Balaiah, V K Ramasamy, Nagesh, Goundamani Senthil, Vivek, Santhanam இப்படின்னு பல்வேறு நகைச்சுவை நடிகர்கள் இருந்தாலும் எல்லா தரப்பு மக்களையும், எல்லா வயது வராமல் குழந்தைகள், பெரியவர்கள், இளைஞர்கள், எல்லா தரப்பு மக்களையும் கவரக்கூடிய மற்றும் ஆண் பெண் என அனைவரையும் கவரக்கூடிய ஒரு நகைச்சுவையாளர்னா அது நிச்சயமாக வடிவேலு அவர்கள் தாங்க. இவர் வந்து அரசியலில் கூட இவர் எம்சி ஆகணும்னு நினைச்சாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் வந்து இவர் வந்து அந்த காலகட்டத்தில் பேசிய சில அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வந்து இவர் திரை உலகிலிருந்தே சில காலகட்டம் ஒரு ரெண்டு மூன்று வருட காலகட்டங்களில் இவர் விலகி இருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அதனால் சினிமா மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் கூட இவரால் சரியாக பங்களிக்க முடியவில்லை. இப்போ வந்து ஒரு மறுபடியும் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் மறுபடியும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு தமிழக அரசின் பல்வேறு விருதுகள் மற்றும் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் எல்லாம் வழங்கி இவர் சிறப்பிக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட பல்வேறு அம்சங்களையும் திறன்களையும் பெற்றிருக்கக்கூடிய வடிவேலு அவர்களுக்கு வந்து ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக புகழ்பெற அவருடைய கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு வலு சேர்த்துள்ளன என்பதை தான் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவரின் நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்தில் மூன்றாம் இடம் சந்திரன் சூரியன் மற்றும் நான்காம் இடம் அமாவாசை யோகம் நவாம்சத்தில், நான்காம் இடம் சனியும் மாந்தியும், ஐந்தாம் இடம் ராகுவும், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும், பத்தில் வந்து புதனும், பதினொன்றாம் இடம் சுக்கிரன் கேதுவும், பன்னெண்டாம் இடம் குருவும் இருக்கக்கூடிய மிக யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். அவருடைய நவாம்சம் வந்து மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றதுங்க. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு மிருகசிரிசம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் ரஜினி சந்திரமுகி படத்தில் வந்து விதை கேட்பாரு, நீ எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்க அப்படின்னு. அவர் மிருகசிரிசம் அப்படின்னு சொல்லுவார். அது படத்திற்கான ஒரு நட்சத்திரமாக பார்க்கப்பட்டாலும் இவர் பிறந்ததும் மிருகசிரிசம் நட்சத்திரம் தான். மிருகசிரிசம் ஏன் வந்து அவர் சொல்லிப்பார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட, பேய்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் அப்படின்னு. அப்படி கிடையாது. மிருகசிரிசம்னாலே செவ்வாயுடைய நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. பொதுவாக அமாவாசையில் பிறந்தவங்க, இது போன்று செவ்வாய் சார்ந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் குடும்ப பந்த பிணைப்பு வந்து அதிகமாக அவர்களுக்கு இருக்கும். குடும்பம் சார்ந்த ஒரு பிணைப்பு உணர்வுகளால் கட்டுப்படுத்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதனால பொதுவாக ஒரு பேய்னா என்னங்க, ஒரு இறப்பு, ஒருத்தவங்க இறக்குறாங்க, இறந்துட்டு போகக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவர்கள் வந்து மேலோகம் செல்வதற்கு முன்னாக சில வந்து மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்காக அவர்கள் முயற்சி செய்வார்கள். அவர்கள் வந்து எளிதில் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம், அமாவாசையில் பிறந்தவர்கள், இவர்களெல்லாம் அவர்களால் தூக்கத்தின் மூலமாக, கனவின் மூலமாக மற்றும் அவர்களுடைய நம்ம வந்து கண்ணால் காணக்கூடிய நிலையில் இல்லாத சில மீடியம் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன்ஸ், அதை நம்மளால் பார்க்கக்கூடியது வந்து ஒரு படைப்பின் வடிவம். சில வடிவங்கள்லாம் இருக்குது. ஒரு காற்று மூலமாக, நீர்த்தன்மை மூலமாக, பஞ்சபூத வடிவில் வேற ஒரு எனர்ஜி ஃபார்ம்ஸில் வந்து இவர்கள் வந்து மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்காக இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட மற்றும் அமாவாசையில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஈஸியாக அவர்களால் தொடர்பு கொள்ள முடியும். அதை தான் வந்து பேய்க்கு பிடிச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக செவ்வாய் தொடர்பு உள்ளவங்களுக்கு இந்த உடல் சார்ந்த அட்டாச்மெண்ட்ஸ் மற்றும் குடும்பம் சார்ந்த பிணைப்பு வந்து அதிகமாக இருக்கும். இவர் வந்து ரிஷப ராசியில் பிறந்திருக்காரு. துலாம் லக்னத்திலையும் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி கட்டத்தில் தான் அவரோட சிறப்பியல்புகள் என்ன இருக்குங்கிறத நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அவ்வாறே பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்திலே புதனும் சுக்கிரனும் சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக நான் இதுக்கு முன்னாடி கொடுத்த ஜாதகம் சார்ந்த விளக்கத்திலையும் சொல்லியிருப்பேன். ஒருத்தவர் வந்து நகைச்சுவை சார்ந்த கதாபாத்திரத்தில் வந்து சிறந்து விளங்கணும்னா, நகைச்சுவை நடிகராக வலம் வரணும்னா அவருக்கு சுக்கிரன் செவ்வாய் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அவருடைய மூன்றாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் மற்றும் இது போன்ற அமைப்புகள் வந்து லக்னாதிபதி இவர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற பொறுத்து தான் வந்து அவர் நகைச்சுவையாளராக எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் இவருக்கு சுக்கிரன் லக்னத்திலே ஆட்சியாகவும் சுக்கிரன் செவ்வாய் என்று குறிப்பிட்டிருந்திருப்பேன். அதே போல் ஒன்பதாம் இடம் சார்ந்து செவ்வாய் வருவது வந்து மிக யோகமான அமைப்பு. ஒரு சுக்கிரன் செவ்வாய் அது சேர்க்கை பரிவர்த்தனை போன்ற அமைப்புகள் இல்லை என்றாலும் கூட இருப்பினும் பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிரன் ஆட்சியாகவும் ஒன்பதாம் இடம் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடம் என்றாலே கலைத்துறை, திரைத்துறை சார்ந்த அமைப்பை குறிக்கின்றது. அதில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து சிறப்பான ஒரு நகைச்சுவை நடிகராக வலம் வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு மூன்றாம் இடம் வந்து குருவும் சனியும் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்ட குரு சனி சேர்க்கையினாலே பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து நல்ல ஒரு தைரியம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா குரு சனி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை வந்து குரு ஆட்சியாகவும் இருப்பதனால இவர்கள் வந்து நீண்ட கால பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு பலன்களையும் விரைவில் அனுபவிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட யோக ஒரு சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட மனநிலை இருந்தாலும் அதை வந்து தனக்காக சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரக சேர்க்கை அமைப்பு தான் குரு சனி. மூன்றாம் இடம் சார்ந்தே வருவதனால மூன்றாம் இடம் என்பது நாடகத்துறை சார்ந்த இளமை காலத்திலே இவர் வந்து இவர் நண்பர்களுடன் சேர்ந்து நாடகங்களையும் சேர்ந்து நடிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகும். அதே போல நான் முன்பே குறிப்பிட்டபடி ஒரு காமெடி நடிகராக சிறப்பாக வலம் வர வேண்டும் என்றால் அவருடைய மூன்றாம் இடம் எட்டு பன்னெண்டு பார்க்க வேண்டும். மூன்றாம் இடம் வந்து குரு ஆட்சியாக இருப்பது இவர் சிறந்த ஒரு காமெடி நடிகராக வலம் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. அதே போல இசைத்துறையிலும் சாதிக்க வேண்டும் என்றாலும் மூன்றாம் இடம் இவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல ஒரு பாடகராகவும் இருப்பதற்கு மூன்றாம் இடம் குரு வந்து மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. நான்காம் இடத்துல மாந்தியும் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு இவர் வந்து தந்தை வந்து இளமை காலத்திலே இறப்பதற்கு முக்கியமான காரணம் ஆக அமைந்திருக்கின்றது. தந்தை சார்ந்த கவலையும் பிரிவும் அமைப்பு இருக்கும். அவர் இறப்பதற்கும் அது ஒரு காரணமான ஒரு கிரக அமைப்பை காட்டுகின்றது. அதேபோல இவர் இளமை காலத்தில் வந்து கல்வி பயில முடியாததற்கு காரணம் என்ன என்னன்னா இவருடைய நான்காம் அதிபதியான சனி மூன்றாம் இடத்திலே வருவது. இவர் கல்வியை காட்டிலும் இது போன்ற மேடை நாடகங்களையும் இது போன்ற பெரு கலைஞனாக வலம் வருவதிலே இவருக்கு வந்து நாட்டமும் விருப்பமும் அதிகமாக இருந்திருக்கின்றது. அதே போல இவருக்கு புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது வந்து இவர் கலைநயம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். டிசைன் வடிவமைக்கும் திட்டமிடும் திறன், சுய தொழில் சார்ந்த திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் என்பதனால இளமை காலத்திலே இவர் வந்து அந்த ஃபோட்டோக்கு ஃப்ரேம் செய்யக்கூடிய வேலையிலலாம் இவர் ஈடுபட்டதுக்கான முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல் எட்டாம் இடம் சந்திரன் வந்து உச்சமாக இருக்கின்றது. எட்டாம் இடம் தான் உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். எட்டாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறதுனால இவர் வந்து ராஜ்கிரண் அவர்கள் மூலமாக இவர் அறிமுகப்படுத்தப்பட்டு இவர் வந்து யாரோ ஒரு தெரியாத நபர் திடீரென்று வந்து பார்த்து இவர் வந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு சென்று ஒரு இன்னைக்கு வந்து நகைச்சுவை உலகில் வந்து புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகர்களாக இவர் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு படங்கள் நடிக்கலனா கூட அவர் நடித்த படங்கள் வந்து இன்னும் எத்தனை காலம் சென்றாலும் சரி, இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் ஆனாலும் இவருடைய நகைச்சுவை இதில் நடித்த படங்கள் வந்து அந்த புகழ்பெற்ற படங்களாக இருப்பதற்கு இதற்கு கிடைத்த அந்த திடீர் அதிர்ஷ்ட அமைப்பு ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இதேபோல் இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் ஆறு வருடம் இரு இருப்பில் பிறந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு திசை அமைப்புகளும் செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அந்த அமைப்பில் இருந்திருக்கு. அது அதை அதை சார்ந்து இவருக்கு வந்து திரைத்துறையில் வந்து செவ்வாய், ராகு, குரு, சனி இது போன்ற தசாபதி அமைப்புகள். குறிப்பாக வந்து ஒருத்தவங்க இந்த கலைத்துறையில் சாதிக்கணும்னா அவங்களுக்கு சுக்கிரன் எந்த அளவுக்கு இருக்குது, ராகு வந்து எந்த அளவுக்கு, ராகுவை காட்டிலும் ராகு தசை வந்துச்சுன்னா போதும் அவர்களால் நிச்சயமாக திரைத்துறையில் வந்து புகழ் பெற முடியும். ராகு பதினொன்றாம் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ராகு தசையும் வந்து செவ்வாய்க்கு அடுத்ததே வந்ததுனால இவர் வந்து கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. அதே போல் ஒன்பதாம் அதிபதியான புதன் லக்னத்திலே வந்தது. இவர் வந்து சில காலம் நடிகராக கூட வலம் வருவதற்கு முக்கியமான காரணமாகும். கதாநாயகனான அறிமுகம் செய்வதற்கு கூட இந்த புதன் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வருவதும், இவர் இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் வருவது இவருக்கு திரைத்துறையில் இவர் ஒரு நல்ல நடிகராகவும் ஒரு குணச்சித்திர வேடங்களிலும் சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அதேபோல் பத்தாம் அதிபதியான சந்திரன் எட்டாம் இடத்தில் உச்சமாக இருக்காரு. அதனால தான் வந்து சில கெட்ட பெயர்கள், தேவையற்ற அவப்பெயர்கள் எல்லாம் சந்திக்கிறதுக்கு அரசியல் சார்ந்து குறிப்பாக வந்து இவர் வந்து முழுமையான ஈடுபாடு இல்லாமல் ஒரு சாட்டம் வந்து அவர் அதில் ஈடுபட்டது வந்து அவர் சில காலம் வந்து சினிமா துறையிலிருந்து ஒதுங்கி இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல் இவரோட கிரக அமைப்புகளை பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அவருடைய பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி புதன் லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் ஒன்பதாம் அதிபதியும் லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பையும் யோகமான ஒரு கிரக அமைப்பையும் பெற்று இவருக்கு குறிப்பாக ஒருத்தவங்க வந்து நான் சொன்ன மாதிரியே நகைச்சுவை சார்ந்து காமெடி நடிகராக வலம் வர வேண்டும் என்றால் அவருடைய மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்குது, எட்டாம் இடமும் சிறப்பாக இருக்குது. அதே போல் இவருடைய பன்னெண்டாம் இடம் பாருங்க, பத்து பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி இடத்திலே சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி வந்து மறுபடியும் லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சிறந்த ஒரு நகைச்சுவை கலைஞனாக வலம் வருவதற்கு அந்த துறையை சாதிக்கவும் மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி வந்து பல்வேறு புகழ்களை பெற்ற ஒரு சிறந்த நகைச்சுவை கலைஞர் வடிவேல் என்றால் அது வந்து மிகையாகாது. நிச்சயமாக இவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை இன்று பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.